Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, டெய்லியுமே வந்து மக்களை முட்டாளாக்கிட்டு மக்களை ஏமாற்றிட்டு இலவச வருமானம் பார்க்குறதுல காயத்ரி அம்மையார் இளவரசனை மாதிரி ஒரு ஒர்ஸ்டான ஆளுகளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. இது ப்ராங்க் வீடியோங்க, நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நாங்கள் இப்படியெல்லாம் வீடியோ போட்டால் தான் எங்களுக்கு வருமானம் வரும். நல்ல நல்ல வீடியோ போட்டால் எங்களுக்கு வருமானம் வராது. நல்ல நல்ல வீடியோனா இவங்களது ஒன்றுமே இருக்காது. மொத்தத்தில் அந்த சமையல் கட்டு, குழந்த, அப்புறம் அவங்க மனைவி, இது மட்டும்தான் இவங்க இவங்களது நல்ல வீடியோ. ஒரு ஃபேமிலி யூடியூபர்னால் எந்த மாதிரியெல்லாம் வீடியோ போடலாம், நல்ல நல்ல வீடியோ போடலாம். ஆனால் இவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த கறி சமைக்கிறது, கறி எடுக்கிறது, அப்புறம் அந்த குழந்தைய மண்ணுக்குள்ளே உட்காந்துட்டு விளையாட்டு காமிக்கிறது, இதை வீடியோ. அப்புறம் ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. நான் இந்த மாதிரி உன்னை திட்டுற மாதிரி திட்டுற, நம்மளுக்கு லட்சக்கணக்கில் வியூஸ் வரும், அப்புறம் கேட்டால் ப்ராங்க் வீடியோ நாம் சொல்லி பேசிடலான்ட்டு பிளான் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அந்த அம்மா தலையாட்டிடு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு கணவர் உழைச்சி எந்த இடத்துலையும் சம்பாதிக்கக்கூடாது, இலவசமாக மக்களை ஏமாற்றிட்டு மக்களை முட்டாளாக்கிட்டு சண்டை பிடிச்சிட்டு வீடியோ போட்டு வருமானம் பார்க்குறதா அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்க மாட்டேங்குது. கேட்டால் ரெண்டு பேரும் மாறி மாறி வசைபாடி இருப்பாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியாச்சு. நாற்பது நாளாக பார்த்தீங்கன்னா மக்களை முட்டாளாக்கிட்டு இருப்பாங்க. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றச்சாட்டி வீடியோ போட்டிருப்பாங்க. நேற்று ப்ராங்க் வீடியோன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருப்பாங்க. நீ உங்கள் அம்மா கூட பேசக்கூடாது. அதுக்கு இந்த அம்மா எங்கள் அம்மா எங்கள் அம்மா கூட நான் எதுக்கு பேசக்கூடாது நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க? அப்புறம் மனைவி என்ன சொல்கிறாங்க, பிச்சைக்கார நாய் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு கணவனாவது யூடியூப்பில் மனைவியை மனைவியை இப்படியெல்லாம் பேசுவாங்களா? ஆனால் இவர் பேசுவார். இந்த ஆளுக்கு ஒழுக்கம், நாகரிகம், மான மரியாதை எதுவுமே கிடையாது. பொதுவாக சோசியல் மீடியா இன்றைக்கி சின்ன வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமே கிடையாது. நாம் ஏதோ பேசணும், நம்ம பேசுகிறதெல்லாம் நாகரீகமெல்லாம் கிடையாது, அநாகரிகமாக பேசணும், அதை வச்சு வியூஸ் வாங்கணும், அதை வச்சு வருமானம் பார்க்கணும். இதில் என்ன பெருமை இருக்குது? ஒரு பெருமையும் கிடையாது. ஒரு கணவன் மன ஒரு கணவன் மனைவினா சந்தோஷமாக எப்படியெல்லாம் வீடியோ போடலாம். ஆனால் இவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா இவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போகிறாரு, மனைவியை பிச்சைக்கார நாயங்கிறாரு. எந்த ஒரு மனைவியும் அது கணவன் யூடியூப்பில் வீடியோ போடும்போது இந்த மாதிரி வார்த்தையை உபயோகிப்பாரா? கே உபயோகிக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, நாலு பேர் பார்த்தா மான மரியாதை போயிரு, கண்டபடி பேசுவாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் இந்த ஆளுக்கு நாகரிகங்கிறது என்னன்னே தெரியாது. எந்தெந்த வார்த்தையை மனைவியை யூஸ் பண்ணுவாங்கிறது தெரியாது. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். முதல்ல குள்ள பூதம்பார், குண்டு பண்ணியும்பார், அப்புறம் தர்பூசணிம்பார், இப்போ ஒரு படி மேலே போய் பிச்சைக்கார நாய் அப்படிங்கிறாரு, பைத்தியக்காரிங்கிறாரு.
ஆனால் அது பார்க்குற ஆடியன்ஸு வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க போடுறது பூரா நடிப்பு தான். ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியாச்சு. என்ன காரணம்னா இவங்களுக்கெல்லாம் இப்படி வீடியோ போட்டால் தான் இவங்களுக்கு வருமானம் வரும். இந்த இளவரசர் எந்த இடத்துலையுமே உழைச்சி முன்னேற மாட்டார். அப்புறம் என்னங்கிறாரு, நான் நாளையிலேருந்து வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிறாரு. இவர் வேலைக்கு போகிறது இதோட பத்தாயிரம் டைம் சொல்லியிருப்பார். ஆனால் எந்த வேலைக்கும் போக மாட்டார். கணவன் மனைவிக்கு என்னென்னா, நாம் எந்த வீடியோ போட்டாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் பார்க்குறாங்க. நாம் அதனால் சண்டை பிடிக்கிற மாதிரி வீடியோ போட்டு கேட்டால் நாங்கள் ப்ராங்க் வீடியோ சொல்லிக்கலாம். அதுதான் இவங்க ஏமாத்துறது, மக்களை ஏமாத்துறது. மொத்தத்தில் இதாருக்கெல்லாம் ஒரு உழைப்புன்ட்டு எந்த இடத்துலையும் நான் சொல்ல சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா, அப்புறம் என்னங்கிறாரு, நேராக ஒரு கடைக்கு போகிறாரு. பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல சில்லி சிக்கன் நல்லா போடுவாங்க, நான் சாப்பிட்றேன். எப்படி சாப்பிட்றேன்னா, நான் உழைச்செல்லாம் கிடையாது, மக்களாகிய சப்ஸ்கிரைபரோட பணத்தில் நான் சில்லி சிக்கன் சாப்பிட்றேன், நீங்களும் போய் சாப்பிடுங்கிற. எல்லாருமே கா உழைச்சி தான் சில்லி சிக்கன் மட்டன் சிக்கன் சாப்பிடுவாங்க. ஆனால் இவங்க எந்த இடத்துலையுமே உழைச்சி சாப்பிட மாட்டாங்க. என்ன காரணம்னா, இவங்களுக்கு யூடியூப் தான் மூலதனம். பொதுவாக வேலை வெட்டிக்கு போனால் தெரியும், எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு வருமானம் பார்க்குற தம்பதிக்கு தான் இவங்க. கேட்டால் ரியாலிட்டி வீடியோ, ரியாலிட்டி சேனல். எந்த ரியாலிட்டி சேனல் இல்லைங்க. மனைவியை கணவன் போய் பிச்சைக்கார நாயே குண்டு பண்ணி பைத்தியக்காரின்னு சொல்லுவாங்க. சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னா, ஒரு டீசென்ட் டிசிப்ளின் வேணும். ஆனால் இவங்களுக்கெல்லாம் இந்த ஃபேமிலிக்கு சுத்தமாக கிடையாது. ஒரு சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு எதை தான் பேசணுங்கிறது இந்த ஆளுக்கெல்லாம் வராது. கேட்டால் நாங்கள் வந்து ரியாலிட்டி சேனல், எங்களை மாதிரி ஒரு கணவன் மனைவி நீங்கள் பார்க்க முடியாது, நாங்கள் வீட்டில் நடக்கிறத அப்படியே போடுறோம் அப்படிங்கிறது. பொதுவாக ஒரு கணவன் மனைவினா எந்தெந்த மாதிரி வீடியோ போடுறோம் பல சேனல் இருக்குது. ஆனால் இவங்க சேனலை பார்த்து வச்சுங்க, ஒன்றுக்கு ஒன்று வா வார்த்தை பொருளை வந்து ஒன்றுக்கு ஒன்று திட்டிக்குவாங்க. அப்புறம் கேட்டால் ப்ராங்க் வீடியோ அந்த வீடியோன்ட்டு கதை அடிப்பாங்க. அது என்ன காரணம்னா, இவங்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் பேசினா தான் இவரோட சேனலுக்கு வருமானம் வரும். அப்புறம் கேட்டால் ரெண்டு பேரும் நாங்கள் நடிக்கலிங்க, எங்கள் வீட்டில் நடக்கிறதான் போட்டோம் அப்படிம்பாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா மனைவி போய் அந்த சமையல் கட்டுக்குள்ளே, நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போகாத, பிச்சைக்கார நாயே, பைத்தியக்காரி, அந்த அம்மா வேறு எதுக்கு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க? ரெண்டு பேர் நடிக்கிறாங்க. ஆரம்பத்தில் நான் சொல்லியாச்சு, ரெண்டு பேர் ஸ்கிரிப்டு பேசி வச்சு தான் ஸ்கிரிப்ட் எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரியெல்லாம் பேசி கடைசியில் நாம் ஆரம்பத்துலேயே சொல்லிடலாம் ப்ராங்க் வீடியோன்னு. கடைசியில் சொன்னால் சப்ஸ்கிரைபர்லாம் நம்ப மாட்டாங்க. மொத்தத்தில் இவங்க என்ன டெய்லி என்னென்ன ஏமாற்றலாம், எப்படியெல்லாம் நடித்து வருமானம் பார்க்குறதாங்கிறத இவங்களோட எண்ணம். அப்புறம் அந்த குழந்தை கொண்டு எங்கே போய் சாப்பாடு ஊட்டுறாங்கன்னா, சாப்பாடு ஊட்டுறதுக்கு வேறு இடமே கிடையாதா, அந்த மண்ணுக்குள்ளே உட்காந்துட்டு சாப்பாடு ஊட்டுறாங்க.
இதுதான் இவங்க சேனலோட லட்சணம். பொதுவாக ஒரு கணவன் மனைவி யூடியூப் சேனல் வச்சுருந்தா எப்படியெல்லாம் வீடியோ போடுவோம். கணவன் போனால் கணவரை புகழ்ந்து வீடியோ போடலாங்க, மனைவி இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக வீடியோ போடலாம். ஆனால் இவங்களுக்கு கண்டென்ட்டே கிடைக்காது. நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு, வீட்டுக்குள்ளே சமையல் கட்டு, அப்புறம் மக்கள் மூலமாக இலவச வருமானத்தில் கறி, ஆடம்பர வாழ்க்கை, இதுதான் இவங்களோட யூடியூப் சேனல். இவங்க எந்த இடத்துலையுமே எந்த காலத்துலையும் உழைக்க மாட்டாங்க. அப்புறம் இளவரசன் பேர் சொல்கிறாரு, நாளைக்கு நான் வேலைக்கு போயிடுவேன் அப்படிங்கிறாரு. இவர் வேலைக்கு போகிறது இதோட பல டைம் சொல்லியாச்சு. இவர் எந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டாருங்க. மக்களை என்னென்ன ஏமாற்றலாம், கணவன் மனைவிக்குன்ட்டு எந்த மாதிரியெல்லாம் கண்டென்ட் போட்டு நடித்து மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்க்கலாங்கிறத இவங்களோட எண்ணம். அப்புறம் அந்த அவங்க மனைவி காயத்ரி அம்மையை பற்றி சொல்லணுன்னா, அந்த அம்மா மாதிரி யாராலையும் நடிக்க தெரியாது. என்ன காரணம்னா, நாங்கள் வந்து சண்டை பிடிப்போம், ஆனால் அது ட்ராமான்னு எங்களுக்கு தெரியும், சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு தெரியாது. அப்புறம் கேட்டால் நாங்கள் எப்பவும் போல் சந்தோஷமாக இருக்க மாதிரி வீடியோ போடுவோம். எங்களுக்கு தான் பணம் வந்துருச்சு. போன மாதம் லட்சக்கணக்கில் வருமா வருமானத்தை ஈட்டியாச்சு. அப்புறம் இந்த மாதம் நல்லா த தீபாவளி வருது, என்ன பண்ணுறது? இப்படியெல்லாம் வீடியோ போட்டால் தான் எங்களுக்கு வருமானம் வருது. அந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். அந்த அம்மா எந்த இடத்துலையுமே கணவரை உழைக்க சொல்ல மாட்டாங்க. உழைப்புங்கிற பேர் உங்களுக்கு தெரியக்கூடாதுங்க. நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே சோம்பேறியாக இருங்க. அப்படியெல்லாம் பொய்யை சொல்லி வீடியோ போட்டால் தான் நம்மளுக்கு லட்சக்கணக்கான வருமானம் வரும் தான் அந்த அம்மாவோட எண்ணம். அதெல்லாம் சக்ஸஸ் தான். போன மாதம் பூரா சக்ஸஸ் தான். இந்த மாதம் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது? ப்ராங்க் வீடியோங்கிற பேரில் இப்படி ஒரு பித்தலாட்ட வீடியோ போட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க.